திருபுவனம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக மனித உரிமைகள் ஆணையம் விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இளைஞர் உயிரிழப்பு தொடர்பாக மனித உரிமைகள் ஆணையம் விசாரணை நடத்த இருக்கிறது. தற்போது வரை நடத்தப்பட்டிருக்கக்கூடிய விசாரணையின் முழு விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் நகை திருட்டு வழக்கில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட கோவிலின் தற்காலிக ஊழியர் மரணம் அடைந்த விவகாரம் தொடர்பாக மனித உரிமைகள் ஆணையம் தானாக முன்பு முன்வந்து இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த திருபுவனம் வழக்கை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே அவரை தாக்கியதாக போலீசார் ஆறு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு சிவகங்கை மாவட்ட எஸ்பி ஆசிஷ் ராவத் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே அவர்களுடைய குடும்பத்தின் தொடர்ச்சியாக பல்வேறு கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். இது ஒரு லாக்அப் மரணம்தான் என்று அவர்கள் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மனித உரிமைகள் ஆணையம் என்ன மாதிரியான முடிவை எடுக்கப் போகிறது என்பது நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருந்த பொழுது மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவரிடத்தில் கேட்கும் பொழுது இதில் நாங்கள் நேரடியாக தானாக முன்வந்து இந்த விசாரணையை மேற்கொள்ள இருக்கிறோம் என்று அவர் நமக்கு தகவல் தெரிவித்திருந்தார். மேலும் பல்வேறு கட்ட விசாரணைகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் இந்த உறவினர்களை பொறுத்த வரைக்கும் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த நபரின் உறவினர்களுடைய கோரிக்கை என்பது இது சிபிசிஐடி வழக்காக இல்லாமல் சிபிஐ வழக்காக மாற்ற வேண்டும். ஏனென்றால் சாத்தான்குளத்தில் ஏற்பட்டது போல ஒரு லாக்அப் மரணம் என்பது தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த விசாரணையை நாங்கள் கேட்கிறோம் என்று அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாநில மனித உரிமைகள் ஆணையமும் இதில் தலையிட்டு இந்த விசாரணையை நடத்த திட்டமிட்டிருக்கிறது என்பது கூடுதல் விவரமாக இருக்கிறது. மேலும் இந்த வழக்கு என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் இதில் தலையிட்டிருப்பது என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.